ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து எல்லாருக்குமே வந்து கடன் பிரச்சனை ஒரு தலையாய பிரச்சனை. ரொம்ப பணம் வேணும், நம்மளுக்கு பணம் இருந்தால் தான் ஒவ்வொரு நாள் விடியலையும் ஒரு சேலஞ்சாக தான் எந்திரிப்பாங்க. விடிஞ்சோடனே ஐயோ அந்த பிரச்சனை இருக்கே, இந்த பிரச்சனை இருக்கே, ஒரு நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பண பிரச்சனைகளை தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வட்டி கொடுக்கணும், நம்ம கடன் கொடுக்கணும், நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, காலையில் எழுந்திரிச்சா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், வீட்டில் வாங்க வேண்டிய ஜாமான் வாடகை கொடுக்கணும், எத்தனையோ பிரச்சனைகளை வந்து எல்லாருமே சமாளித்து தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கையில் பண பிரச்சனைகள் நம்மளுக்கு வருமானம் பெருகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உழைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து உழைக்கணும். ரெண்டாவது ஒரு சில ம சா கடவுள்கிட்ட வேண்டுறோம். கடவுள்கிட்ட வேண்டையில் குபேரனை வேண்டுறோம். குபேர மந்திரத்தை வந்து நம்ம டெய்லி ஒரு செவன் டைம்ஸ் சொல்லணும். சொன்னோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும், வருமானம் பெருகும். அந்த குபேர மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் சொல்லி பாருங்கள். எனக்கு நான் தான் சொல்லிட்டேன், வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லார் வீட்லேயும் பிரச்சனைகள் இருக்குது. பண பிரச்சனை தான் முதல்ல. அதனால வர்ற மற்ற பிரச்சனைகள் கிளைகள் மாரி மற்றதெல்லாம் ஒன்று ஒன்றா விஸ்வரூபமாகும். அதனால் இந்த பண பிரச்சனையை முதல்ல தீர்க்கணுன்னா நம்ம வந்து குபேர வழிபாடு நம்ம செய்யணும். காலையில் எழுந்திரிச்சோன்னா கண்டிப்பாக காலையிலையும் சாயந்தரம் வீட்டில் விளக்கு ஏற்றி ஆகணும். ஒரே ஒரு விளக்கு, ஒரு ஒரு திரி போட்டு ஒரு விளக்கு உங்களால் முடிஞ்சதை ஒரு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி விளக்கு கண்டிப்பாக ஈவினிங் காலையில் ஏற்றிடணும். அதுக்கப்புறம் இந்த குபேர மந்திரங்கிறத அதை டெய்லி சொல்லலாம். ஏழு தடவை சொல்லுங்கள். இதை வந்து எவ்வளோ நீங்கள், நான் ஏழு தடவைன்னு சுமாராக சொல்கிறேன், ஏன்னா வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க. அதனால் இந்த குபேரனோட இந்த மந்திரத்தை வந்து ஏழு முறை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அதாவது எவ்வளோ நேரம் எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ, பதினோரு தடவை சொல்ல முடியும் அப்படின்னா கூட சொல்லலாம். இதை சொல்லிக்கிட்டு இருக்கையில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதாவது நம்மளுக்கு இந்த வருமானம் கிடைக்கணும், நம்மளுக்கு வர வேண்டிய இந்த பணம் வரணும் அப்படின்னு ம மனசார நம்ம சங்கல்பம் செஞ்சுட்டு, மனசார குபேரனை மனசில் நினச்சிட்டு ஒரு உண்மையான பக்தியோட நம்பிக்கையோட சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பணப்பிரச்சனைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா எல்லாமே உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம உன்னோட சாமியை வந்து மனசார எந்த தீய எண்ணங்களும் இல்லாமல் மனசார வேண்டிக்கிட்டு பயபக்தியோடு செஞ்சோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும், நம்மளுடைய பண பிரச்சனைகள் தீரும். குபேர மந்திரம் வந்து ஓம் க்ரீம் க்ளீம் சம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யட்சயராஜாய தனதனாதிபதியே லக்ஷ்மி புத்திராய ஸ்ரீ ஓம் குபேராய நமக. இதுதான் மந்திரம். இதை வந்து நீங்கள் வந்து சிம்பிள், இதை ஒரு ரெண்டு தடவை நீங்கள் எழுதி வச்சுட்டு சொன்னீங்கன்னா வேணும்னா இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து சொல்லலாம். இதை எழுதி வச்சுட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகள் எல்லாம் மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு ஒரு பெரிய ஒரு புதிய தெம்பு கிடைக்கும். நம்ம இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம், நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு உங்களோட மைண்ட் மனசுக்குள்ளார வந்து நடக்கும் நடக்கும்னே நினச்சிக்கிட்டு இருக்கையில் நிச்சயமாக அது நடக்கே நடந்து போயிடும். எப்படியும் ஒரு பத்து நாளில் நடந்துடும், ஒரு மாதத்தில் நடந்துடும், இவ்வளோ நாள் பொறுத்தமே ஒரு இருபத்தி ஒரு நாளில் நடந்துருங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். நிச்சயமாக சொல்லி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறத நீங்கள் உடனே இன்றைக்கி சொல்லிவிட்டு நாளைக்கே கிடைக்காது, சொல்லிகிட்டே வாங்க. உங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வருமானத்தில் ஒரு சேஞ்சஸ் இருக்கும். செஞ்சு பாருங்கள். நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு, அதாவது உங்களையும் பாராட்டுவாங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.